என்ன நண்பா ரெடியா? அடுத்தடுத்த அப்டேட் வந்து வரப்போகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட முதல் பாடல் வெளியாகும் தேதிக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் கிடையாம ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து பெரும் தொகைக்கு வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே டேபிள் ப்ராஃபிட்டை வந்து பல கோடி வந்து அடித்திருக்கு வேட்டையன் திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். வேட்டையன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் வேட்டையன் திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது. அதே அக்டோபர் பத்தாம் தேதி தான் சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படமும் வெளியாகிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து வேட்டையன் திரைப்படம் அந்த டைம்ல வெளியாவதால் வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் அதிகமான ஸ்கிரீன் கவுண்ட் வந்து கிடைக்கும். கங்குவா திரைப்படத்துக்கு ரொம்ப கம்மியான ஸ்கிரீன் கவுண்ட் தான் கிடைக்கும். அப்படி ஒருவேளை கங்குவா திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் அது வந்து கங்குவா திரைப்படத்துக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும், வேட்டையன் திரைப்படத்துக்கும் பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அதனால இந்த திரைப்படத்தை நம்ம தள்ளி வச்சுக்கலாம் அப்படி சொல்லி கங்குவா படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து வேட்டையன் திரைப்படத்தை ரொம்ப ஸ்பீடாக வந்து முடித்து கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ வந்து கோ திரைப்படம் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்துக்கு அடுத்த திரைப்படமாக நம்ம திரைப்படம் தான் இருக்கும். தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் பெரிய ஒரு திரைப்படமாக அந்த கோத் வந்து வெளியாகி நல்ல வசூல் வந்து கொடுத்து கொண்டு வருகிறது. அதை தொடர்ந்து ஒரு பெரிய திரைப்படம் வெளியாகணும், அது வந்து என்னோட திரைப்படமாக இருக்கணும், அந்த திரைப்படம் வந்து பெரிய கலெக்ஷன் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய் கொண்டிருக்கான். பொதுவாகவே வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ஞானவேல் ராஜா அவர்கள் ரொம்ப வந்து ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு ரொம்ப ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கோ திரைப்படம் ரிலீஸ் ஆனால் எல்லாரும் வந்து கோ திரைப்படத்தை பற்றி மட்டும் தான் வந்து தமிழகத்தில் வந்து ரொம்ப வேகமாக வந்து எல்லாரும் பேசிக்கொண்டு வருகிறார்கள். இந்த திரைப்படத்தோட தாக்கம் வந்து கம்மி பண்ணணும்னா நாம் ஏதாவது பெருசாக செய்யணும் அப்படிங்கிற பிளான்ல வந்து இருக்காங்களா. அதனால் வந்து வேட்டையன் பல படக்குழு வந்து ஒரு பிளான் வந்து வச்சிருக்காங்க. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட முதல் பாடலை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து இருந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்பே வந்து இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் இருந்தது. ரஜினிகாந்த் தான் வந்து டேட் வந்து சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளாக அஃபிஷியலாக வந்து டைட்டில், அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அனிருத் அவர்கள் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் ட்விட்டர் பேஜ்லையும் வந்து ஏற்கனவே வந்து ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ வந்து அதனால் வந்து படக்குழு வந்து அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது வந்து ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணால் ஒரு நல்ல ரீச் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து படக்குழு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இதுக்கு வந்து வேணாம்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ ரஜினிகாந்த் கிட்ட வந்து இந்த சிங்கிளை காமிச்சப்போ சிங்கிள்லாம் சூப்பராக இருக்குது, ஆனால் வந்து ரிலீஸ் டேட் வந்து இப்போ வேண்டாம், நாம் வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏன் சொல்லி விசாரிக்கும் போது தான் ரொம்ப ஷாக்கான நியூஸ் வந்து தெரிகிறது. அதாவது இப்போ வந்து தமிழகத்தில் வந்து அதிகமாக பேசப்படும் ஒரு விஷயம் வந்து கோட். கோட்டை பற்றி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து கோட் திரைப்படத்தில் தோனி கேமியோ, சிவகார்த்திகேயன் கேமியோ இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. இது எல்லாமே இந்த பட்டையை கிளப்பி கொண்டு வருகிறது. அதனால் வந்து இந்த கோ திரைப்படத்தோட தாக்கம் வந்து கம்மி படுத்து படுத்தணும்னா வேட்டையன் திரைப்படத்திலிருந்து ஏதாவது வரணும், வேட்டையன் திரைப்படத்தோட டீசர் வரணும், அப்படி இல்லைன்னா வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் ரஜினிகாந்த் அவர்கள் நீங்கள் அப்போ ரிலீஸ் பண்ணுற ஃபஸ்ட்டு சிங்கிளை இப்போ ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் இப்போ வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் என்னைக்குன்னா நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனாலே வந்து ரஜினிகாந்த் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்களா. அனிருத் மியூசிக்கில் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து வெளியாக போகிறது. அதுவும் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு சிங்கிளில் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட சில போர்ஷன் டயலாக்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் ஃபஸ்ட்டு சிங்கிள் அந்த போர்ஷன் டயலாக் வேணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலே வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் ரெடி ஆகிட்டு அப்புறமா வந்து ரஜினிகாந்தை வச்சு அந்த ஒரு டயலாக் வந்து அனிருத் ஸ்டுடியோவில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு டயலாக் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்த வார இறுதிக்குள் வந்து நமக்கு வந்து வரப்போகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வெயிட் பண்ணுறீங்க? முக்கியமாக வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள் வந்தால் கோ திரைப்படத்தோட அந்த ஒரு ஐப்ப அந்த ஒரு தாக்கம் வந்து கம்மி பண்ணுமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ல. என்ன நண்பா ரெடியா? அடுத்தடுத்த அப்டேட் வந்து வரப்போகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட முதல் பாடல் வெளியாகும் தேதிக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் கிடையாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து பெரும் தொகைக்கு வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே டேபிள் ப்ராஃபிட்டை வந்து பல கோடி வந்து அடித்திருக்கு வேட்டையன் திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். வேட்டையன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் வேட்டையன் திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது. அதே அக்டோபர் பத்தாம் தேதி தான் சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படமும் வெளியாகிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து வேட்டையன் திரைப்படம் அந்த டைம்ல வெளியாவதால் வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் அதிகமான ஸ்கிரீன் கவுண்ட் வந்து கிடைக்கும். கங்குவா திரைப்படத்துக்கு ரொம்ப கம்மியான ஸ்கிரீன் கவுண்ட் தான் கிடைக்கும். அப்படி ஒருவேளை கங்குவா திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் அது வந்து கங்குவா திரைப்படத்துக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும், வேட்டையன் திரைப்படத்துக்கும் பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அதனால இந்த திரைப்படத்தை நம்ம தள்ளி வச்சுக்கலாம் அப்படி சொல்லி கங்குவா படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து வேட்டையன் திரைப்படத்தை ரொம்ப ஸ்பீடாக வந்து முடித்து கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ வந்து கோ திரைப்படம் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்துக்கு அடுத்த திரைப்படமாக நம்ம திரைப்படம் தான் இருக்கும். தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் பெரிய ஒரு திரைப்படமாக அந்த கோத் வந்து வெளியாகி நல்ல வசூல் வந்து கொடுத்து கொண்டு வருகிறது. அதை தொடர்ந்து ஒரு பெரிய திரைப்படம் வெளியாகணும், அது வந்து என்னோட திரைப்படமாக இருக்கணும், அந்த திரைப்படம் வந்து பெரிய கலெக்ஷன் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டிருக்கான். பொதுவாகவே வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ஞானவேல் ராஜா அவர்கள் ரொம்ப வந்து ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு ரொம்ப ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கோ திரைப்படம் ரிலீஸ் ஆனால் எல்லாரும் வந்து கோ திரைப்படத்தை பற்றி மட்டும்தான் வந்து தமிழகத்தில் வந்து ரொம்ப வேகமாக வந்து எல்லாரும் பேசிக்கொண்டு வருகிறார்கள். இந்த திரைப்படத்தோட தாக்கம் வந்து கம்மி பண்ணணும்னா நாம் ஏதாவது பெருசாக செய்யணும் அப்படிங்கிற பிளான்ல வந்து இருக்காங்களா. அதனால் வந்து வேட்டையன் பல படக்குழு வந்து ஒரு பிளான் வந்து வச்சிருக்காங்க. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட முதல் பாடலை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்பே வந்து இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் இருந்தது. ரஜினிகாந்த் தான் வந்து டேட் வந்து சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளாக அஃபிஷியலாக வந்து ப டைட்டில் அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அனிருத் அவர்கள் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் ட்விட்டர் பேஜ்லையும் வந்து ஏற்கனவே வந்து ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ வந்து அதனால் வந்து படக்குழு வந்து அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது வந்து ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணால் ஒரு நல்ல ரீச் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து படக்குழு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இதுக்கு வந்து வேணாம்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ ரஜினிகாந்த் கிட்ட வந்து இந்த சிங்கிளை காமிச்சிட்டப்போ சிங்கிள்லாம் சூப்பராக இருக்குது, ஆனால் வந்து ரிலீஸ் டேட் வந்து இப்போ வேண்டாம், நாம் வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏன் சொல்லி விசாரிக்கும் போது தான் ரொம்ப ஷாக்கான நியூஸ் வந்து தெரிகிறது. அதாவது இப்போ வந்து தமிழகத்தில் வந்து அதிகமாக பேசப்படும் ஒரு விஷயம் வந்து கோட். கோட்டை பற்றி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து கோட் திரைப்படத்தில் தோனி கேமியோ, சிவகார்த்திகேயன் கேமியோ இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. இது எல்லாமே இந்த பட்டையை கிளப்பி கொண்டு வருகிறது. அதனால் வந்து இந்த கோ திரைப்படத்தோட தாக்கம் வந்து கம்மி படுத்து படுத்தணும்னா வேட்டையன் திரைப்படத்துலேருந்து ஏதாவது வரணும், வேட்டையன் திரைப்படத்தோட டீசர் வரணும், அப்படி இல்லைன்னா வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ரஜினிகாந்த் அவர்கள் நீங்கள் அப்போ ரிலீஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் சிங்கிளை இப்போ ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் இப்போ வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் என்னைக்குன்னா நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனாலே வந்து ரஜினிகாந்த் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்களா. அனிருத் மியூசிக்கில் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து வெளியாக போகிறது. அதுவும் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு சிங்கிளில் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட சில போர்ஷன் டயலாக்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் ஃபஸ்ட்டு சிங்கிள் அந்த போர்ஷன் டயலாக் வேணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலே வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் ரெடி ஆகிட்டு அப்புறமா வந்து ரஜினிகாந்தை வச்சு அந்த ஒரு டயலாக் வந்து அனிருத் ஸ்டுடியோவில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு டயலாக் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்த வார இறுதிக்குள் வந்து நமக்கு வந்து வரப்போகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெயிட் பண்ணுறீங்க? முக்கியமாக வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தால் கோ திரைப்படத்தோட அந்த ஒரு ஐப்ப அந்த ஒரு தாக்கம் வந்து கம்மி பண்ணுமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ல.